மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த தொடரிலே இன்று ஒரு அறிஞர் நமக்கு சொல்வதை கேட்போமா? ஆடம்ஸ் ஜான் குயின்சி என்பவர் சொல்லுகிறார், Think of your forefathers, think of your posterity. அதாவது உங்கள் முன்னோரை நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் சந்ததியினரை நினைவில் கொண்டு வாழுங்கள். நண்பர்களே, இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தலைமுறையினை இன்டர்மீடியட் ஜெனரேஷன் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். அதாவது இடைப்பட்ட தலைமுறையினர். அப்படி என்றால் நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த ஒரு தலைமுறை இருக்கிறது, நமக்கு பின்னால் வரப்போகின்ற நமது சந்ததியினரின் தலைமுறையும் இருக்கிறது. எனவே இன்று நாம் வாழ்கின்ற வாழ்வு நமது முன்னோரோடு தொடர்புடையது, அதே போல நமது சந்ததியினரோடும் தொடர்புடையது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நான் வாழ்வது என்னோடு முடிந்து விடுகிறது என்று நாம் சொல்ல முடியாது. இன்றைய உலகிலே இரண்டு விதமான மனப்போக்குகளை நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் தங்கள் வாழ்வில் எதெல்லாம் சரியில்லையோ அதற்கெல்லாம் முன்னோரை குறை சொல்லுகின்ற ஒரு பழக்கம். எனக்கு முன்னால் இருந்தவர்கள் இப்படி, என்னுடைய பெற்றோர் இப்படி, அதனால்தான் நான் இப்படி இருக்கிறேன் என்று அலுத்துக் கொள்ளுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அதே போல எனக்கு பின்னால் வருகின்ற சந்ததியினரை பற்றி நினைவு கொள்ளாமல் அவர்களை பற்றி என்ன, அவர்கள் அவர்களை பார்த்து கொள்வார்கள், அவர்களை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை என்ற மனப்போக்கில் இருக்கின்றவர்களும் உண்டு. நண்பர்களே, உலக வாழ்வு, அதுவும் மனித இனத்தின் வாழ்வு அப்படியல்ல. அதனால்தான் இந்த ஆடம்ஸ் ஜான் குயின்சி என்பவர் சொல்லுகிறார், Think of your forefathers. உங்களுடைய முன்னோரை, உங்களுக்கு முந்திய தலைமுறையினரை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து பாருங்கள், பாரம்பரியங்களை நினைவில் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் என்ன விட்டு செல்லுகிறீர்கள், உங்களிடமிருந்து உங்களது சந்ததியினர் என்ன நன்மையை அல்லது நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்ற சிந்திக்கின்ற பொறுப்பும் நமக்கு இன்று உண்டு. எனவே அந்த நிலையிலே நாம் நம் முன்னோரையும் நினைவு கூர்ந்து நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் நமக்கு பின்னால் வருகின்றவர்களையும் பாதிக்கப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு வாழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள்.